வணக்கம். ரெட் நியூஸ் செய்திகளுக்காக நான் உங்கள் சுனிதா ராமச்சந்திரன். புழல் கதிர்வேடு பகுதியில் முன்னாள் பாரத பிரதமர் ராஜீவ்காந்தி திருவுருவ படத்திற்கு மலரஞ்சலி செலுத்தினர். இந்திய திருநாட்டின் முன்னாள் பாரத பிரதமர் ராஜீவ்காந்தி அவர்களின் முப்பத்தி நான்காவது நினைவு தினத்தை முன்னிட்டு திருவள்ளூர் தெற்கு மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி சார்பில் அஞ்சலி செலுத்தும் நிகழ்ச்சி புழல் கதிர்வேடு காங்கிரஸ் கமிட்டி அலுவலகத்தில் நடைபெற்றது. திருவள்ளூர் தெற்கு மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி துணைத் தலைவர் சமூக சேவகர் கதிர்வேடு பாபு தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பெருநகர சென்னை மாநகராட்சி முப்பத்தொன்றாவது காங்கிரஸ் கட்சி மாமன்ற உறுப்பினர் சங்கீதா பாபு கலந்து கொண்டு முன்னாள் பாரத பிரதமர் ராஜீவ்காந்தி திருவுருவ படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி அஞ்சலி செலுத்தினார். இந்நிகழ்ச்சியில் மாதவரம் பகுதி காங்கிரஸ் கமிட்டி தலைவர் சந்துரு உள்ளிட்ட காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.